இனிய வந்தனம். ஆன்மீக ஜோதிட நல் உள்ளங்களுக்கு வந்தனம். பழைய முகத்தை எல்லாம் இங்கே திடீர்னு பார்க்குறேன். வேற ஒரு ஆன்மீக நிகழ்வு சம்பந்தமான ஒரு கலந்தாய்வு கூட்டத்துக்கு நான் வந்திருந்தேன். ஒரு 11 to 1 இருந்தது. அது முடிஞ்ச உடனே இங்கே ஐயாவுக்கு ஃபோன் பண்ணேன். ஆட்டையாம்பட்டி ஈஸ்வரன், உங்கள் பழைய கேங்லாம் இங்கே தான் இருக்காங்க, கேங் லீடர் நீங்கள் எல்லாமே அப்படின்னு காமெடியாக சொல்லி கூப்பிட்டாரு. ஒரு அறிவிப்பு கொடுக்கறதுக்காக தான் இந்த மேடைக்கு வந்திருக்கேன். அதாவது ஜோதிடம் மட்டுமல்ல, பள்ளி கல்லூரிகள் உட்பட எல்லாருக்குமே இந்த அறிவிப்பை கொடுத்துட்டு இருக்கோம். சந்திரசேகர் ஐயா, நான் பேசுறத ஒரு நிமிஷம் கவனிங்க. அதாவது ஸ்ரீ யோகேஷ் ஜோதிட ஆன்மீக அறக்கட்டளை மற்றும் தமிழ் சிந்தனை பேரவை இணைந்து நடத்தக்கூடிய 4ஆம் ஆண்டு விசுவாவசு குருப்பெயர்ச்சி விழா சித்திரை மாதம் 28ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை 11/5/2025 என்ற ஆங்கில தேதியில் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் அதிகாலை 4:30 மணி முதல் வேள்வியுடன் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டு அதற்கு முன்னோட்டமாக இந்த அவையிலும் ஊடகத்தின் வாயிலாக தமிழ் சிந்தனை பேரவை தலைவராக உங்களிடத்தில் பகிர கடமைப்பட்டிருக்கின்றேன். சமுதாயத்தில் சிறந்த பொதுநல சேவை செய்தவர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டிற்கான விருது சமூக விடிவெள்ளி என்ற விருதும், விளையாட்டு வீரருக்கு அர்ஜுனா விருதும், சிறந்த பயிற்சியாளர் அல்லது ஆசிரியருக்கு துரோணர் விருதும், சிறந்த எழுத்தாளருக்கு இலக்கிய சிற்பி விருதும், சிறந்த ஆராய்ச்சியாளரோ அல்லது பொதுநலன் சார்ந்த விஞ்ஞானியாகவோ இருப்பவர்களுக்கு அப்துல் கலாம் விருதும், சிறந்த பத்திரிகையாளருக்கு நக்கீரர் விருது, சிறந்த மருத்துவருக்கு தன்வந்திரி விருது, சிறந்த ஆன்மீக சேவை செய்தவருக்கு ஆன்மீக செம்மல் விருது, சிறந்த கல்வி சேவை செய்தவர்களுக்கு கல்வி செம்மல் விருது, சிறந்த சுற்றுச்சூழல் அல்லது இயற்கை விவசாயத்தை சிறப்பாக செய்பவருக்கு பசுமை நாயகர் விருது, சிறந்த கலைஞர்கள் அவருக்கு கலைச்செம்மல் விருது, சிறந்த பொறியாளருக்கு கல்லணை கட்டிய கரிகால சோழன் விருது என்று இப்12 விதமான விருதுகளை இந்த 2025ஆம் ஆண்டில் நாங்கள் வழங்க இருக்கின்றோம். உங்களுக்கு தெரிந்த அன்பர்கள் யாராக இருந்தாலும் 9629159717, அதாவது 96 29 15 97 17 என்ற புலனம் எண்ணிற்கு, அதாவது வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய சுயவிபர குறிப்பு, ஆதார் அட்டை நகல், 3 மிக தெளிவான புகைப்படங்களுடன் விண்ணப்பிக்க வேண்டுகிறோம். எழுத்தாளர்கள் தங்களுடைய படைப்புகளை விரைந்து அனுப்ப வேண்டுகிறோம். ஆனால் அந்த புத்தகம் திருப்பி அனுப்பி வைக்கப்பட மாட்டாது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இது பியூர் மெரிட் பேஸ். இதுல ரெக்கமெண்டு பரிந்துரையே கிடையாது. திறமை, தகுதி, அனுபவத்தின் மூலமாக மட்டுமே விருதாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். யாரிடமும் பணம் வாங்குவது கிடையாது. அதே போல அந்த ஆன்மீக ஜோதிட நிகழ்விற்கு அனுமதி இலவசம். 3 வேளை உணவு வழங்கப்படும். காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு வழங்கப்படும். அதே போல வருடா வருடம் நமது ஆண்டு விழா நிகழ்வில் பட்டிமன்றமும் நடத்துவது வாடிக்கை. அந்த வகையிலே இந்த வருடம் பிள்ளைகளை போற்றி பாதுகாத்து வளர்ப்பதில் சிறந்தவர் தாயே தந்தையே என்ற தலைப்பில் பட்டிமன்றம் நடைபெறவும் இருக்கின்றது. முதன் முதலாக மேடையேற வேண்டும் என்று விரும்புபவர்கள் யாராவது ஒருவருக்கு வருடம் ஒரு முறை வாய்ப்பு வழங்குகின்றோம். அவருடைய அனுபவம் சுயவிவர குறிப்புடன் தெரியப்படுத்தினால் அவருக்கு அந்த ஒரு மேடை வாய்ப்பு கிட்டும் என்பதையும் இந்த மேடை வாயிலாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆன்மீக அன்பர்கள் அதே போல நிகழ்விற்கு வந்தாலும் சரி, வர இயலவில்லை என்றாலும் விழா மலரில் உங்களுடைய கட்டுரைகளை மிகச்சிறந்த கட்டுரையாக இருப்பின் அது பிரசுரிக்கப்படும் என்பதையும் இந்த சபையிலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இது முழுக்க முழுக்க தமிழ் சிந்தனை பேரவையின் நிர்வாக குழுவில் கலந்து ஆலோசனை செய்து தகுதியானவர்களுக்கு தகுந்த விருது வழங்கப்படும் என்பதையும் இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்லதொரு நேரத்தை ஏற்படுத்தி கொடுத்த மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் நிறுவனர் மற்றும் தலைவராகிய இளவல் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கும், அவருக்கு துணையாக இருந்து அளப்பரிய சேவைகளை செய்து வரக்கூடிய நிர்வாகிகள் அனைவருக்கும், இங்கே வந்திருக்கக்கூடிய ஆன்மீக ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றிகளை இனிமையுடன் உரித்தாக்கி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.